1976 ரிலீஸ் ஆன பத்ரகாளி திரைப்படத்தில் படத்தின் கதாநாயகனாக கணேஷ் கதாபாத்திரத்தில் சிவகுமார் அவர்கள், சிவகுமாரின் முதல் மனைவியாக காயத்ரி கதாபாத்திரத்தில் ராணி சந்திரா அவர்கள். அவங்க அந்த வருஷம் நடந்த ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்லேயே வந்துட்டு இறந்துட்டாங்க. சிவகுமாரின் இரண்டாவது மனைவியாக ஜெயந்தி கதாபாத்திரத்தில் பவானி அவர்கள், கணேஷின் அம்மா கதாபாத்திரத்தில் சுகுமாரி அம்மா அவர்கள், காயத்ரியின் அப்பா கதாபாத்திரத்தில் மேஜர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள், காயத்ரியின் அம்மா கதாபாத்திரத்தில் SR Sivakami அம்மா அவர்கள், அனந்து கதாபாத்திரத்தில் தேங்காய் சீனிவாசன் ஐயா அவர்கள், பரமேஸ்வரி கதாபாத்திரத்தில் போலீஸாக ஆச்சி மனோரமா அவர்கள். பொய் சொல்லி ஏமாற்றி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுற அந்த கேரக்டரில் வந்து சுருளிராஜன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. குண்டுகருப்பன் கதாபாத்திரத்தில் உசிலமணி அவர்கள், கந்தப்பன் கதாபாத்திரத்தில் முதல் முறையாக வில்லனாக அறிமுகமாகிறார் ராஜசேகரன் அவர்கள்.
இந்த படத்தை தயாரித்து இயக்குனது ஏசி திருலோக் சந்தர் அவர்கள். இந்த படத்தை தெலுங்கில் அதே நேமில் 1977ல் ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஹிந்தியில் பாகரி அப்படின்னு சொல்லிட்டு 1982ல் இதே டேரக்டர் ரீமேக் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். பாடல் வரிகளை எழுதினது வாலி அவர்கள். இந்த படத்தில் பாடியவர்கள்லாம் யேசுதாஸ், சுஷீலா, சீர்காழி கோவிந்தராஜன், மலேசியா வாசுதேவன் மற்றும் ஜானகி அவர்கள். Thanks for வாட்சிங்.